வணக்கம். நலமான வாழ்விற்கான சித்தர்கள் கூறிய வழிமுறைகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்போது நாம் பார்க்க போவது குளியல். இந்த குளிக்கிறதுக்குன்னு சில விதிமுறைகளை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபடி நாம் குளித்தால் மட்டும்தான் உடம்பினுடைய தூய்மை, அதாவது அழுக்கு நீங்கிறதோட மாத்திரம் இல்லாமல் உடலுக்கு உற்சாகமும் மனதிற்கு ஒரு உற்சாகமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய ஒரு பாடல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போது காலையில் அதிகாலையில் அந்த குளிக்கிறது முக்கியம் அப்படிங்கிறது நம்ம முதல் கருத்தாக நம்ம இப்போ சொல்கிறோம். அடுத்தது இந்த குளியலுக்காக பயன்படுத்தக்கூடிய வேதிப்பொருள் கலந்த சோப்பு. இந்த சோப்பை பயன்படுத்துகிறத நாம் தவிர்த்துட்டு இயற்கையான மூலிகை பொடிகள் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த மூலிகை பொடிகளை பயன்படுத்தி தான் நாம் உடலை தூய்மைப்படுத்தணும். இப்போ இந்த உடலை தூய்மைப்படுத்துறதுக்கு நிறைய சித்த மருந்து கடைகளில் குளியல் பொடிகள் கிடைக்குது. நலுங்கு மாவு இது மாதிரியான பொடிகள்லாம் வீட்டிலேயே முன்னாடி தயாரித்து அதை உடம்பை தூய்மைப்படுத்திட்டு இருந்தாங்க. எதுவும் இல்லை அப்படின்னாச்சுன்னா கடலை மாவு அல்லது பாசிப்பயிறு மாவு இதை அப்படியேவும் போட்டு குளிக்கலாம். அல்லது நம்ம எலுமிச்சை சாறு பிழிஞ்சிட்டு அந்த தோலை தூக்கி தூர போடாமல் ஒரு ஓரமாக போட்டு வச்சிருந்தோம்னா அது காஞ்சிரும். அந்த எலுமிச்சை தோல் பொடியை பண்ணி அந்த தோலை நல்ல தூளாக்கி இந்த 100 கிராம் கடலை மாவுக்கு 10 கிராம் அளவுக்கு அந்த எலுமிச்சை தோலை அதில் கலந்து கலந்து வச்சுட்டு நாம் தேய்ச்சி குளிக்கிறதன் மூலமாக உடம்பினுடைய கழிவுகள் முழுமையாக வெளியேறதுக்கு ஒரு வழியாக அமையும். இப்போ இந்த சோப்பு பயன்படுத்தி குளிக்கிறது மூலமாக சோப்பில் இருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள், ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்ஸ் எல்லாமே நம்ம தோலுக்கு ஒவ்வாத தன்மையை ஏற்படுத்தி தோலினுடைய கீழ் இருக்கக்கூடிய அடுக்குகள் மூலமாக உள் உறிஞ்சப்பட்டு உடம்புக்கு கேடு விளைவிக்கிறதா சொல்கிறதுனால நாம் இந்த மூலிகை பொடிகளை பயன்படுத்தி குளிக்க சொல்லி நாம் சொல்கிறோம். இப்படி நம்ம குளிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, தேவையான கொஞ்சம் வேப்பலை பொடி, கொஞ்சம் ரோஜா இதழ், பெண்களாக இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் பொடி இதெல்லாம் கலந்து வச்சுட்டு உடம்பு குளிக்கும்போது அவர்கள் இளமையோடு இருக்கிறதுக்கு இந்த தேய்ச்சி குளிக்கிறது உதவியாக இருக்குது. இப்போது சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குளிக்கும்போது கழுத்துக்கு கீழே குளிப்பாங்க. அந்த மாதிரி குளிக்கிறத நாம் தவிர்க்கணும். எப்போ குளித்தாலும் சரி, உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் நனைகிற மாதிரி குளிக்கணும். குளிர்ந்த நீரில் அதிகாலையில் குளிக்கிறது தான் நல்லது. அதனால் நல்ல உச்சி நல்லா குளிரணும், அப்புறம் உடம்பு முழுவதும் நல்லா குளிரணும். நவ துவாரங்கள்லேயும் நீர் கொஞ்சம் நிற்கிற மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தி நம்ம குளித்தோம் அப்படின்னாச்சுன்னா உடம்பினுடைய இயல்பு நிலை வெப்பம்லாம் வேகமாக வெளியேறி இயல்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது நான் சொல்கிற மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள்.
நல்ல தூய்மையான நீராக இருந்தால் அதை வந்து கண்ணில், மூக்கில், காதில் கொஞ்சம் ஊற்றி நம்ம அதை வந்து சுத்தப்படுத்தி ஆகணும். அதே மாதிரி எல்லா துவாரங்கள்லேயும் அந்த நீரை விட்டு தூய்மைப்படுத்தணும். இது ரொம்ப முக்கியமானது. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு செருப்பு போட்டு குளிப்பாங்க. அந்த செருப்பு போட்டு குளிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாச்சுன்னா, உடல் தூய்மை அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஏற்பட்டாலும் உடம்பினுடைய அந்த கழிவுகள், கேடுகள், சூட்டினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் பூமிக்கு போகணும் நேரடியாக. அப்படிங்கிறதுனால அந்த செருப்பு போட்டு குளிக்கிறத நாம் தவிர்த்தாகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் இந்த குளிக்கிற போது நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த வேதிப்பொருட்களை நீக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நாம் புதுசாக போகிற இடங்களில் நாம் குளிக்கும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செய்யணும். அதாவது புது ஊர்களுக்கு போவோம், அல்லது வேறு மாநிலங்களுக்கு வேலையாக போவோம், அல்லது வெளியூர் பயணமாக போவோம். அப்படி போகும்போது புது தண்ணீர் உடம்புக்கு பழக்கம் ஏற்படாது. அப்படிங்கிறதுனால நாம் என்ன செய்யணும், கையில் கொஞ்ச நேரம் அந்த தண்ணீரை வச்சுருந்து மார்பு பகுதியில் மிருதுவாக கொஞ்ச நேரம் அதை தடவி அந்த தண்ணீரை வச்சு, அதே மாதிரி அதே ஒரு குத்து அளவுக்கு தண்ணீர் எடுத்து உச்சியில் கொஞ்ச நேரம் தடவி வச்சுருந்துட்டு உடல் கொஞ்சம் அந்த தண்ணீருக்கு பழக்கம் ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும். ஏன்னா புதிதாக ஏற்படக்கூடிய தண்ணீர் அப்படியே உடம்புல ஊற்றும் போது அந்த தண்ணீருக்கும் உடம்புக்கும் ஒரு ஒப்புமை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு நல்லது. அப்படிங்கிறதுனால இந்த கருத்து நமக்கு ஏற்றுக்கொண்டு இதை நம்ம செய்யணும். அதே மாதிரி இந்த உடம்பு தூய்மைப்படுத்தும் போது இந்த குளியலோடு சேர்ந்து வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எண்ணெய் குளியல் அப்படிங்கிறத நாம் இன்னொரு இடத்துல நாம் பார்ப்போம். அதுபோக இந்த நல்ல மூலிகை பொடிகளால் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம சில குறிப்புகள் பார்க்க போகிறோம். என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த மாதிரி மூலிகை பொடிகளால் குளிக்கும்போது தோலினுடைய எதிர்ப்பாற்றல் இயல்பாகிறது. அதாவது ரெசிஸ்டன்ஸ் பவர்னு சொல்லுவாங்க. இன்னேட் ரெசிஸ்டன்ஸ்னு உண்டு. அதாவது இயல்பாகவே தோலில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பாற்றல், ஒரு பூச்சியோ அல்லது வேதிப்பொருட்களோ அல்லது நுண் கிருமிகளோ தோலில் உட்காரும்போது அது இயல்பாகவே தோல்லையே மடிஞ்சு வெளிப்பக்கமாக போயிடணும். அந்த போகிறதுக்கு இந்த மூலிகை சேர்ந்த பொடிகளை வச்சு குளிக்கிறது உதவியாக இருக்குது. நாம் நாள் முழுவதும் வேலை பார்க்குறோம் அப்படின்னாச்சுன்னா மாலையில் ஒரு தடவையும் நம்ம குளிக்கணும். அதே மாதிரி இரவு சரியாக தூக்கம் வரலை அப்படின்னா மாலையில் ஒரு வேளை குளிச்சுட்டு மெதுவாக ஒரு நடை நடந்துட்டு வந்தோம்னா இயல்பான தூக்கம் வர்றதுக்கு உதவியாக இருக்கும். இந்த குளியல் அப்படிங்கிறது உடம்பினுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களையும் அழுக்குகளையும் நீக்கிறதோட மாத்திரம் இல்லாமல் மனதில் இருக்கக்கூடிய ஒரு பதற்றத்தையும் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தத்தையும் நீக்குவதாக இருக்குது. அதனால் அமைதியான முறையில் நாம் தண்ணீர் வைத்து நல்ல உச்சி குளிர நம்ம குளிக்கிறது மூலமாக ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய அந்த மனப்பதற்ற நிலை முழுமையாக நீங்குது.
புத்தி கூர்மை ஏற்படுகிறது. ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் மனதுக்கு கிடைக்குது. இதன் மூலமாக ஒரு நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்கிறதுக்கு இந்த காலையில் எழுந்து குளிக்கிற அந்த குளியல் முறையே நமக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை. இந்த முறையோடு நம்ம குளித்து நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.